இன்னைக்கு ஒரு உண்மை சொல்றேன். அந்த ஒரு இயக்குனர் அண்ணன் ஒருத்தர் வெங்காயப்பட இயக்குனர் படத்தை வெளியிட்டார். செங்கோட்டையன் என்ப நம்பர் கொடுத்தாதான் சொன்னார். அந்த செங்கோட்டையன் உயிரோடு இல்லை, சீமானுக்கு தெரியாது, இன்னைக்கு அவர் இறந்துட்டார். ஏன்னா அவர் தன்னை நம்பியவர் யாரையும் அவர் காப்பாற்றியதில்லை, எப்போதும் தெரியாது. அந்த செங்கோட்டையன் டிடிங்கிற அந்த அந்த அன்னைக்கு ஒரு அந்த பென்டிரைவில் ஒரு ஹார்ட் டிஸ்க் கொண்டாந்து கொடுத்த போது தம்பி கொரியர் வந்திருக்கான்னு ஆபாச வேகமாக போய் வாங்கினாரு. அந்த வாங்கின அப்பாவி ராஜீவ்காந்தி தான். உள்ள அப்பதான் தெரிஞ்சா படம் இருந்தது. அப்பதான் தெரிஞ்சு படம் எடுத்து பிழைக்கிறதுக்கு பரமக்குடியிலேருந்து ராம்நாட்டிலேருந்து நான் சென்னை வந்தேன். சென்னை வந்து சொல்லும்போது தான் எந்த படங்கிறது அப்போ தான் தெரிஞ்சு. ஒட்டி வெட்டிய படங்கள் ஆதாரத்தை நாங்கள் கொடுத்தாச்சு, எடிட் பண்ணவர் சொல்லியாச்சு. அந்த ஹார்ட் டிஸ்க் வாங்கின நான் சொல்லிட்டேன். கொண்டு வந்த செங்கோட்டை இல்லை இல்லைங்கிற மறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஊடகம் என்று உடன் கேட்கிறேன். ஒரு பிரஸ் மீட்ல எங்களை கேட்குறீங்களே, யாரா ஒருத்தர் எங்க ஆதாரத்தை கொடுத்துட்டாங்கன்னு கேள்வி கேளுங்க. இது தமிழ்நாடு ஊடக அறம் என்பது நீங்கள் எந்த மாற்றுக் கொள்கையாக இருந்தாலும் தமிழ், தமிழர், பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் என்று வந்தால் விமர்சனம் என்றால் விமர்சனம் தான். ஆனால் அண்ட புழுகு ஆபாச புழுகு படுகிற போது தயவு செய்து நீங்கள் எதிர்த்து அவரிடம் ஆதாரம் கேளுங்க.
சார், இப்போ 700க்கும் மேல வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. பெரியாரை பத்தி பேசுறாங்க. ஏன் இது வரைக்கும் கைது நடவடிக்கை எதுவும் எடுக்கல?
ஒரு
700க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்குல்ல சார்?
கைது செய்கிற வழக்குகள் அல்ல அது எல்லாமே கருத்து ரீதியாக நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள முடியும். யாரையும் பழிவாங்குற உணர்ச்சி இந்த கட்சிக்கு இல்லை. அப்படி பழிவாங்குற உணர்ச்சி வந்து எங்களுக்கு ஒருபோதும் இருக்காது. கருத்தை கருத்தை எதிர்கொள்கிறோம். வழக்கில் பதிவு இருக்கு.
இப்ப நீங்க நிறைய பொறுப்புல இருக்கவங்கள கூப்பிட்டு வந்துருக்கீங்க. இங்க வரும்போது அவங்களுக்கு பொறுப்புகள் எதிர்பார்க்கக்கூடிய நோக்கம் இருக்கும். அவங்களுக்கு என்ன பொறுப்புகள், எங்க அவங்க கட்சியில் என்ன பொறுப்புகள் கொடுக்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்களுக்கு தெரிந்து இன்னைக்கு நான் கடந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நானும் முதலமைச்சர் தலைமையில் நான் இணைஞ்சேன். அதுலேருந்து இதுவரை என்னோட பயணித்த தம்பிகள் பேர் சொல் பட்டியல் இருக்க முடியும். நானே ஏறத்தாழ 80-100 பேருக்கு பொறுப்புகள் இப்படி இருக்காங்க. வரவங்களுக்கு உறுதியாக எங்கள் தலைவர் பொறுப்பு கொடுப்பார், அது பிரச்சனை இல்லை. அந்த குற்றச்சாட்டை சீமானை சொல்ல சொல்லுங்க. தேர்தல் காலத்தில் எப்படி எதிர்கொள்ள முடியாமல் இருக்கும்? தேர்தல் காலத்தில் ஒத்த ஓட்டு ஒரு கவுன்சிலர் வாங்க முடியுமா? தமிழ்நாட்டில் முதல் ஊராட்சி மன்ற தலைவராக வென்றவர் அண்ணன் பத்மநாதன் இங்கே இருக்கார். முதல் ஊராட்சி ராமநாத கட்சியில் அவர் இங்கே வந்திருக்காரு. தம்பி கவுன்சிலர் கன்னியாகுமரியில் ஜெயிச்சார், அவர் இங்கே வந்துட்டார். நீங்க ஏதாவது இடத்துல இவர் ஒத்த கவுன்சிலர் வாங்கிட்டாரு, தேர்தல் வெல்ல முடியல எங்கே அவர் இங்கே வென்றுட்டாரு. 16 ஆண்டு காலம் ஆச்சு. தன் வயிற்று பிழப்பு, தன்னுடைய குடும்ப பிழப்பை தவிர கட்சிக்காரர்களுக்கு அதிகாரத்தை நோக்கி சீமான் பயணப்பட்டாரா? இத்தனை பேர் இருக்கீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் வீதிகள் இறங்கி கும்பிட்டு சீமான் கும்பிட்டு படத்தை பார்த்துருக்கீங்களா? அம்மா ஓட்டு போடுங்க தெருவில் பார்த்து படத்தை பார்த்துருக்கீங்களா? அதற்கு மாறா வேனில் ரெண்டு வீரவசனம் பேசுவார். எவனாவது கேள்வி கேட்டா கூட கேட்கக்கூடாங்க, தொண்டர்கள் சுற்றி நிற்பாங்க. பிரச்சாரம் என்பது மேடை பிரச்சாரமா இருக்கு. வீதிகள் இறங்கி ஒரு நாள் போய் பார்த்துருக்கீங்களா? நீங்க கம்பு சுத்துறதுனா சுத்தி வாழ சுத்தக்கூடாது. கம்பு சுத்துற முடிவு பண்ணிட்டா எதிரிகளோட சுத்தணும், களத்துக்கு வரணும். அவர் அதிகாரத்தை நோக்கி நகர்வது இல்லை. அவர் நோக்கம் அதிகார நோக்கம் அல்ல. அதிகார நோக்கம் என்றால் எதிரி வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியாவில் தமிழ் தேசியம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வைக்கிற மாநில சுயாட்சி தான். ஹிந்திக்கு எதிராக ஒரு தேசிய உணர்வு. தமிழ் என்பது தாய், மொழிகளின் தாய் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், இந்த மொழியில் பிறந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாம் இந்த மொழியில் பிறந்ததுதான். இந்த மொழியில் இருக்கிற மக்கள் தான் தங்களுடைய வீட்டு மொழியாக, பண்பாட்டு மொழியாக தெலுங்கை, மலையாளத்தை, தமிழை, கன்னடத்தை பேசுகிறார்கள்.
சமூக மொழியாக அரசு மொழியாக தமிழை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் தமிழிலிருந்து பிரிந்தவர்கள். 800 ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்குங்கிற மொழி அல்ல, 800 ஆண்டுகளுக்கு முன்பு கன்னடம்ங்கிற மொழி இல்லை, 800 ஆண்டுகளுக்கு முன்பு மலையாளம்ங்கிற மொழி இல்லை. அப்படி இல்லாத போது ஒரு தாய் வயிற்றுப்பிள்ளையாக ஒரே நேரத்தில் கிருஷ்ணகிரியிலும் தருமபுரியிலும் கோயம்புத்தூர்லையும் பிறந்தவனை வந்தேரின்னு சீமான் சொல்றாருன்னா அது எது பாசிச கோட்பாடு. அப்ப அந்த கோட்பாடை வைத்து அதிகாரத்துக்கு போக முடியாது. அவர் வேலை RSS வந்து இன்னைக்கு சாப்பிட்டு ஹிந்துத்துவான ஒரு இந்துத்துவா இருக்கு. சாப்பிட்டு இந்துத்துவாவில் நமக்கு வாக்கு வரணும்னு இன்னைக்கு யாரோ ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நான் வெளிப்படையாக சொல்றேன், கடந்த இடத்துல சீமானுக்கு நீங்க சொல்றீங்க அதிகாரத்தை நோக்கி அதிகாரத்தை நோக்கின்னு மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தவர் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் தான். இவருக்கு வெறும் 4.8 விழுக்காடு இருந்துச்சு. விஜய் அரசியலுக்கு வர்றோம்னு கருத்து சொல்லிட்டாரு. ஆனா தேர்தலில் போட்டியிடல. அவரும் சீமானும் ஒன்னா இருக்காங்கன்னு கிசுகிசுகள் வெளியே வந்துச்சு. அவர் மைக் சிம்பிளை போட்டாரு. பிரபல பத்திரிகைக்கெல்லாம் அண்ணன் தம்பி விஜயும் சீமான் இணைகிறான்னு போட்டாங்க. அந்த ரசிகர் மன்றம் 3 விழுக்காடு ஓட்ட சீமானுக்கு போட்டுச்சு. அதனால மாநில கட்சி அந்தஸ்து வாங்கியிருக்காரு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2026 அந்த கெப்பாசிட்டி இழப்பாரு. வாய்ப்பு இருந்தால் அதிகாரத்தை நோக்கி சொல்றாருல, சிதைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு டெபாசிட் வாங்க சொல்லுங்க. அந்த அதிகாரம் அவருக்கு இல்லை, அந்த நோக்கம் இல்லை. அந்த நோக்கம் இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருப்பாரு? மக்கள்கிட்ட போய் வாக்குக்கு கொள்கைக்கு. இவர் வந்து ஆபாசத்துக்கு பேசுகிற பேச்சாளர். 1000 ரூபா கொடுத்தா ராஜீவ்காந்தி என்ன தம்பி கொடுத்தா என் தம்பி வளர்ந்துட்டான்டா, தம்பி ஒரு 1000 ரூபா கொடுத்துட்றா. சுந்தர் சீட்டை அப்படித்தான் வாங்கினாரு, சத்யராஜ் அப்படித்தான் வாங்கினாரு, அண்ணன் கலைப்புலி தான் அப்படித்தான் வாங்கினாரு. இன்னைக்கு எல்லாம் காரி துப்புறாங்க. என்னையா மனுஷன் நீங்க கேட்குறாங்க. இவர்களுடைய வேலை என்பது வயிற்று பசிக்கு கட்சி நடத்துகிறார் ஒழிய அதிகார வேட்கைக்கு கட்சி நடத்தவில்லை.